அன்பர்களே, சம்பக சஷ்டி விழாவில் நாலாவது நாளாக இன்று ராமகிரி வாலீஸ்வரர் திருக்கோவிலுக்கு செல்கிறோம். இத்திருக்கோவில் ஆந்திர மாநிலம் சித்தூர் மாவட்டத்தில் நாகலாபுரம் பிச்சாட்டூர் சாலையில் உள்ள ராமகிரியில் அமைந்துள்ளது. சிவபெருமானின் 5 முகங்களில் ஒன்றான தத்புருஷ முகத்திலிருந்து தோன்றியவர் பைரவர். இவர் காசியில் சிவகணங்களுக்கு தலைவராக விளங்குகிறார். பிரம்மனின் 5வது தலையை கொய்தவர் இவர்தான். நவ கோள்களில் சனி பகவானை வலிமை வாய்ந்த கோளாக உயர்த்தி பெருமை சேர்த்தவரும் இப்பைரவரே. இப்படி பல சிறப்புகளை கொண்ட பைரவரை காலபைரவர், மார்த்தாண்ட பைரவர், வடுக பைரவர், க்ஷேத்திரபாலகர், சத்ரு சம்ஹாரர், சொர்ண பைரவர் என்று பல பெயர்களில் வழிபடுகின்றோம். ராமகிரி வாலீஸ்வரர் கோவிலில் கால பைரவரின் சன்னதி மிக பெரிதாக உள்ளது. நின்ற கோலத்தில் காலபைரவர் காட்சி தருகிறார். அவருக்கு எதிரே அவருடைய வாகனமாகிய நாயும் பெரிய அளவில் உள்ளது. ராமாயண காலத்தோடு தொடர்புடைய கோவில் இது. ராவணனை வதம் செய்த ராமர் அதனால் ஏற்பட்ட தோஷம் தீர ராமேஸ்வரத்தில் ராமலிங்க பிரதிஷ்டை செய்ய நினைத்தார். அதற்காக அனுமனை காசியிலிருந்து லிங்கம் எடுத்து வருமாறு அனுப்பினார். அனுமன் காசியிலிருந்து லிங்கம் எடுத்துக்கொண்டு புறப்படும் போது காலபைரவர் தன் அனுமதியின்றி லிங்கம் எடுத்து செல்லும் அனுமனை தடுத்து நிறுத்தினார். தேவர்கள் பலரும் எடுத்து கூறியும் பைரவர் கேட்கவில்லை. இறுதியில் அரை மனதோடு அனுமன் சிவலிங்கத்தை எடுத்துச் செல்ல அனுமதித்தார். இருப்பினும் காலபைரவர் மனம் சமாதானமாகவில்லை. எப்படியாவது சிவலிங்கம் எடுத்துச் செல்வதை தடுக்க நினைத்தார். சூரியன் வருணன் துணை கொண்டு அனுமனுக்கு தாகம் ஏற்படச் செய்தார். கங்காதேவியும் அனுமன் செல்லும் வழியில் ஒரு நீர்நிலையை ஏற்படுத்தினார். அங்கு குளத்தை கண்ட அனுமன் மகிழ்ந்து சிவலிங்கத்தை யாரிடம் கொடுப்பது என எண்ணிய போது காலபைரவரே ஒரு சிறுவனாக வந்து நின்றார். அனுமன் எக்காரணம் கொண்டும் சிவலிங்கத்தை கீழே வைக்கக்கூடாது என அனுமன் கூறிவிட்டு தண்ணீர் அருந்த சென்றார். சிறுவனோ பைரவர் சிவலிங்கத்தை கீழே வைத்து விட்டார். அது கண்ட அனுமன் அதிர்ச்சி அடைந்தார். சிறுவனாக வந்து காலபைரவரை என்பதை உணர்ந்த அனுமன் காலபைரவரை வழிபட அவரது அருளால் மற்றொரு சிவலிங்கத்தை தந்து அவரை ராமேஸ்வரத்திற்கு அனுப்பி வைத்தார் காலபைரவர். தனக்கு இப்படி ஒரு நிலை இந்த குளத்தில் வந்தது என்னும் கோபம் கொண்ட அனுமன் அங்கிருந்து சிறு மலையை பெயர்த்து குளத்தில் வீசினார்.
அனுமன் கொண்டு வந்த லிங்கத்தை பைரவர் மலை மீது பிரதிஷ்டை செய்தார். எனவே இது ராமகிரி என பெற்றது. அனுமார் வாளால் கட்டி இழுக்கப்பட்ட லிங்கம் என்பதனால் இறைவன் வாலீஸ்வரர் என பெற்றார். அம்பிகை மரகதாம்பிகை வாலீஸ்வரரின் எதிரே ஆஞ்சநேயரும் நந்திதேவரும் உள்ளனர். இக்கோவில் எழ காரணமான பைரவர் சந்தான பிராப்தி பைரவர் எனப்படுகிறார். இவருக்கு அடுத்து காளி, விநாயகர், பிரம்மதேவர், விஷ்ணு, ஷண்முகர், வீரபத்ரர், தட்சிணாமூர்த்தி, சூரியன் முதலிய சன்னதிகள் உள்ளன. மகப்பேறு வேண்டுவோர் இங்கு பைரவரை வேண்டிச் செல்கின்றனர். மகப்பேறு கிட்டியதும் குழந்தையை பைரவரிடம் கொடுத்துவிட்டு நாய் உருவத்தை விலையாக கொடுத்து குழந்தையை மீண்டும் பெற்றுக்கொள்வர். திருநாவுக்கரசர் இடையாற்று தொகை பதிகத்தில் குறிப்பிட்டுள்ளதால் இது தேவார வைப்புத்தலமாகும். கோவிலுக்கு வெளியில் நந்தி தீர்த்த குளம் உள்ளது. கரையில் உள்ள நந்தியின் வாயிலிருந்து தண்ணீர் குளத்தில் விழுந்து கொண்டே உள்ளது. இத்தீர்த்தம் நோய்களை குணப்படுத்தும் வல்லமை கொண்டது. எல்லா நலன்களையும் தரும் ராமகிரி ஸ்ரீ வாலீஸ்வரரையும் பைரவரையும் வணங்கி நல்லருள் பெறுவோமாக. ஓம் நம சிவாயா. ஓம் பைரவாய நமஹா.